முழங்கால் வலி, மூட்டு வலினால ரொம்ப அவஸ்தைப்படுறீங்களா? கவலையே படாதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருள்களை வச்சு ரொம்ப ஈஸியான சூப்பரான ஒரு மெத்தடில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கொஞ்ச நேரத்திலே நிவாரணம் ஆகிறத நீங்கள் கண் முன்னாடியே பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome to cooking Tamil சமையல். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு எடுத்துக்கிட்டேன். கடுகுல பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. கால் வலி அதிகமாக வர்றதுக்கு இந்த ஃபேட்டி ஆசிட் கம்மியாகிறதுனால தான் இதை வந்து நம்ம ஒரு பல்ஸ் வச்சு அரைச்சிக்கலாம். ரொம்பவும் பவுடராக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும். ஏன்னா கம்மியாக போட்டு அரைக்கும் போது இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நீங்கள் அதிகமாக அரைச்சி இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவுமே தேவைப்படும். அடுத்ததாக இந்த பவுட்ரு கூடவே நம்ம இப்போ சேர்க்க போகிறது ஒரே ஒரு கற்பூரம் தாங்க. கற்பூரத்துலேயும் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. இதை வந்து நீங்கள் கையிலேயே வச்சு நசுக்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அதிகமான பிளட் சர்க்குலேஷன் ஆகிறதுக்கு இந்த கற்பூரம் ரொம்பவே பயன்படுத்துது. இது கூடவே நம்ம கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்டெப்பு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம ரெடி பண்ணி ஓரத்தில் வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அடுத்து வேறு ஒரு ஸ்டெப் இருக்குது. அது வந்து குப்பைமேனி இலைகளை வச்சு இப்போ நம்ம இதை செய்ய போகிறோம். இதை வந்து நம்ம ஓரத்தில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால ஒன்றும் கெடுதல் கிடையாது. இது ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உலகத்திலேயே கடவுள் கொடுத்த மிகவும் அற்புதமான ஒரு இலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குப்பைமணி தாங்க. ஃப்ரீயாக கிடைக்கிது, அவ்வளோ நல்லது. இப்போ நம்ம செய்ய போகிற இந்த கை கால் மூட்டு வலிகளுக்கு குப்பைமணியை விட வேறு எந்த ஒரு பெஸ்ட்டு எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு நன்மை கொடுக்குது. இதை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது இலைகளை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து பிச்சு வச்சுக்கலாம். குப்பைமேனி இலையை பற்றி தெரியாதவங்க நெட்டில் அடித்து சர்ச் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம், ஆன்லைனில் பவுட்ரு ஃபார்மேட்டில் கூட வாங்கிக்கலாம். இதோடைய ஆங்கில பெயர் வந்து அக்கல்ஃபே இண்டிகா பவுடரு. ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானதுங்க. இதை வந்து இப்போ நம்ம ஒரு பவுலில் பவுல்லையோ இல்லாட்டி ஒரு தாளிப்பு கரண்டியோ இல்லாட்டி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழிக்கரண்டியில் இதை வந்து நம்ம பிச்சு போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் கண்டிப்பாக அவசியம், நல்லெண்ணெய் தான் வேணும், வேறு எந்த ஆயிலும் யூஸ் பண்ணிடக்கூடாது. இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து இந்த இடத்துக்கு தேவைப்படுதுங்க. நம்மளுடைய ஜாயிண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த மசில்ஸை வந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கு உப்பு அவசியம் வேணும். நேரடியாக அடுப்பில் காமிச்சு இதை வந்து வதக்கிக்கோங்க. இதில் நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம், சால்ட்டு போட்டிருக்கோம், குப்பைமேனி இலை போட்டிருக்கோம், மஞ்சள் தூள் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு இன்னும் ஆயில் அதிகமாக தேவைன்னா கூட அதிகமாக நீங்கள் ஊற்றிக்கலாம். வலி அதிகமாக இருக்குது, நிறைய இடத்துல தேய்க்கணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. இலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு செய்யும்போது கருவேப்பிலை எந்த அளவுக்கு கருகி வருமோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை செய்யுங்க. கடைசியாக ஆயில் சூடாகி கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நல்லா காய விடுங்க. இப்போ கடைசியாக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க கடுகு கற்பூரம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ண அந்த தூளை வந்துட்டு எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம நேரடியாக நம்ம காலில் யூஸ் பண்ண போகிறோம். என்னோடய காலில் செல்ஃப் வண்டியில் செல்ஃப் ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு. கிக்கரில் அடிக்கும்போது அந்த கிக்கர் ஸ்டார்டர் வந்து ரிட்டன் அடிச்சிச்சு. செம்ம வலிங்க. என்னோடய பாட்டி சொன்ன இந்த மெத்தடை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து டைரெக்டாக இதை யூஸ் பண்ணுறோம். இது யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம என்னமோ பெரிய சுளுக்கு எக்ஸ்பர்ட் மாதிரி இந்த ரெண்டு விரலெல்லாம் வச்சு தேய்ச்சிடவே கூடாது. அதெல்லாம் நம்ம பண்ணவே கூடாது. இந்த இலைகளை, இந்த குப்பைமேனி இலை, இந்த கடுகு ஆயிலை வந்து நம்ம காலில் எந்த இடத்துல பாதத்துலேயோ இல்லை கா மூட்டுலையோ இல்லை முழங்கால்லையோ எங்கே வலி இருக்குதோ அந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சி விட்டாலே போதும். நல்லா எல்லா சைடும், இப்போ நம்ம எந்த சைட்லலாம் வலிக்குதோ அதுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் தேய்க்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. அப்போ தான் எல்லா சைடும் ஈவனாக வந்து இந்த வலி சரியாகும். முக்கியமான ஒரு விஷயம், வாரத்தில் மூணு நாளாவது இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு தீர்வு நல்லா கிடைக்கும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுக்கிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு அந்த இடத்துல நீங்கள் கட்டி விட்டுட்டு படுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோட பார்க்கலாம்.